எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் சனி பெயர்ச்சி பலன்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் நடக்கவிருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பொதுவாக வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த தனிப்பட்ட ஒரு நபருக்கான ஒரு பதிவு அப்படி விஷயம் கிடையாது. பொதுவாக இந்த சனி அப்படிங்கிறது வந்து கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்திற்கு போகும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு பலாபலன்களை பொதுவாக இந்த உலக மக்களுக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் வந்து இந்த வீடியோ. சரிங்களா? இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற வீடியோஸ் தொடர்ச்சியாக உங்களுக்கு வரும். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, அதாவது இந்த சனி அப்படிங்கிறது தன்னோட சொந்த வீட்டை விட்டு, அதாவது சொந்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து கும்பம் அப்படிங்கிறது சொந்த வீடுன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தன்னோட சொந்த வீட்டை விட்டு தன்னோட நட்பு ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்திற்கு வந்து பயிற்சி ஆகிறாரு. அதுவும் இந்த இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சனி அப்படிங்கிறது ஒரு ரா ஒரு ராசி கட்டத்தில் ரெண்டரை வருஷம் இருப்பார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ சனி அப்படிங்கிறது இப்போ தயாராகிட்டார், அதாவது கும்பத்திலிருந்து கிளம்புவதற்கு தயாராகி விட்டார் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மீனத்திற்கு வந்து சனி அப்படிங்கிறது மாறும் பொழுது மீனம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு சொன்னால் மீன ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மோட்ச ராசின்னு சொல்லுவான். சரிங்களா? ஸோ மோட்ச ராசியில் சனி அப்படிங்கிறது பயணிக்க போகிறார் அப்படிங்கிறத சொல்லலாம். சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், சனி அப்படிங்கிறது ஒரு வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா சனி அப்படிங்கிறவர் ஜஸ்டிஸ்ன்னு சொல்லுவோம். அதான் சனி அப்படிங்கிறது நல்ல ஒரு ஜட்ஜு. அதே மாதிரி வந்து ஜட்ஜு அப்படின்னா என்னென்னா பனிஷ் பண்ணக்கூடிய ஒரு ஜட்ஜு, புரியுறதுங்களா? அதாவது நல்ல ஒரு hard work அப்படிங்கிறத சனியை வந்து சொல்லலாம். அதே போல் நல்ல ஒரு discipline அப்படிங்கிறது வந்து சனியை வந்து சொல்லலாம். சனியோட காரகத்துவம் அப்படிங்கிறதுல hard work and discipline அப்படிங்கிறது வரும். discipline அப்படிங்கிறது வந்து சூரியனுக்கும் அந்த discipline அப்படிங்கிறது வரும். சூரியனோட மைந்தன்னு சொல்லக்கூடிய சனிக்கும் அந்த discipline அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அதே போல் கடினமான உழைப்பை கொடுக்கக்கூடியவர் சனி. சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தில் வலுத்திருந்தாலே அந்த ஜாதகம் ரொம்ப கடினமாக உழைக்கக்கூடியவர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ வந்து குருவோட வீட்டுக்கு வந்து சனி அப்படின்னு வரப்போகிற நல்ல நாலேஜ் அப்படிங்கிறத சொல்லக்கூடியவர் யாருன்னா குரு. அந்த குருவோட வீட்டுக்கு சனி அப்படின்னு பெயர்ச்சியாகி வரும்பொழுது அவர் வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுப்பாருன்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஒரு கடினமாக உழைக்கக்கூடியவங்க, அவங்க கடமையை வந்து சரியாக செய்யக்கூடியவர்களுக்கு இந்த சனி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்கவே மாட்டார் அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அவர் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து நல்ல ஒரு discipline அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். நீங்கள் வந்து ஏனோ தானோன்னு இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு பெருசாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் அப்படிங்கிற விஷயம் ஆகாது. அப்போ வந்து உங்களை வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிற விஷயம் கொடுக்கும்பொழுது அது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன ரீதியான குழப்பம், ஏதோ ஒரு கன்ஃபியூஷன்ஸ் அப்படிங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு கொடுக்கும். ஆனால் அவர் ஏன் உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன். அப்போ வந்து நீங்கள் எப்படி வந்து அந்த சனி அப்படிங்கிறத கடந்து வரணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடும். அதே போல் அந்த சனி அப்படிங்கிறது மீனத்துக்கு வரும்பொழுது குறிப்பாக நான் சொல்கிறேன், அதாவது ஒவ்வொருத்தரோட ராசிக்கும் வந்து ஒவ்வொரு மாதிரி பலாபலன்களை வந்து கொடுப்பார். ஏன் அப்படின்னா சனியோட வேலையே அதுதான். சரிங்களா? சனியோட வேலையே உங் நீங்கள் என்ன செஞ்சீங்களோ அந்த செய்வதற்கு உண்டான ஒரு பலனை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் சனி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வருஷத்தில் ஒரு ராசி கட்டத்தை மொத்தமாக வந்து சுற்றி வந்துடுவார். இப்போ கடைசியாக காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மோக்ஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து சனி அப்படின்னு வரப்போகிறாரு. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலவு அப்படிங்கிற விஷயத்தை கொடுக்க போகிறாருன்னு சொல்லலாம். பன்னெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானம்னு சொல்லுவோம். எக்ஸ்பென்சஸ் அண்ட் லாஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அதிகமாக செலவுகள், நிதி இழப்பு, அதாவது விரும்பாத செலவுகள்னு சொல்லலாம். இது எல்லாத்தையும் வந்து சனி அப்படின்னு கொடுக்க போகிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதை எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ண போகிறாரு அப்படிங்கிறத சொல்லலாம். இது எல்லாத்தையும் ஃப்ரீஸ் பண்ண போகிறாருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ரூபா வந்து நீங்கள் செலவு பண்ண போகிறீங்கன்னு நினச்சிக்கோங்களேன். இது வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு நபர்னு சொல்கிறத விட ஒரு நாடு ஒரு நாட்டுக்கு வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் இந்த காலகட்டத்தில் அந்த கடன் அப்படிங்கிறது கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த கடன் அப்படிங்கிறது கொடுக்கணும் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப யோசித்து இதை கொடுக்கணுமா வேணாமா அப்படிங்கிறத எல்லாத்தையும் வந்து ரொம்ப பார்த்து தான் ஒரு கடன் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு வரும். அதாவது எல்லாமே வந்து அண்டர் கண்ட்ரோல் அப்படிங்கிற விஷயம் சொல்லலாம். அதே போல் ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இது வந்து கடல் சார்ந்த ராசி, கடல் ராசின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. மீனம் அப்படிங்கிறத கடல் ராசின்னு சொல்லுவோம். இப்போ சனி அப்படி ரொம்ப குளிர்ச்சியான ஒரு கிரகம், குளிர் கிரகம்னு சொல்லுவோம். சனி அப்படிங்கிறது கடலில் வரும்பொழுது என்ன ஆகும்னா அந்த உறை பனின்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதாவது சனி அப்படிங்கிறது வந்து உறை பனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் சனி. இப்போ நிறைய பேர் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய இடத்துல வந்து இந்த பனிப்பாறைகள் வந்து உருகி வந்து கடலில் வந்து கலக்கிறது அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த விஷயம் வந்து குறைவதற்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது. இந்த பூமி வெப்பமயமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வெப்பமயமாகிறது அப்படிங்கிறது சற்று குறைவதற்கோ இந்த பனிப்பாறை அப்படிங்கிறது வந்து உருகாமல் இருப்பதற்கோ இந்த சனி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே போல் பன்னெண்டாம் இடம் அப்படின்னு வெளிநாட்டு குடியுரிமை அப்படிங்கிறத சொல்லக்கூடியது வந்து சனி தான். அப்போ அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சனி வந்து எந்த நிலையில் இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வெளிநாட்டில் குடி குடியுரிமை அப்படிங்கிறது கிடைப்பதற்குண்டான அந்த சாத்தியக்கூறுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. யார் வந்து நியாயமாக போராடி நியாயமாக இருந்து அங்கே குடியுரிமை வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக குடியுரிமை அப்படி விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கொஞ்சம் வந்து நீங்கள் வந்து மேனிப்புலேட் பண்ணி அந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்களேன், கட்டாயம் அந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு குடியேற்றம்னு சொல்லுவோம். வெளிநா வெளிநாட்டினுடைய அந்த செட்டில்மெண்ட் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லக்கூடியது வந்து பன்னெண்டாம் பாவம் தான். அதே போல் ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா குருவோட வீடு இல்லையா, பன்னெண்டாம் இடம் அப்படின்னு தியானம் மற்றும் ஆன்மீகம்னு சொல்லக்கூடியது வந்து பன்னெண்டாம் பாவம் தான். அப்போது இந்த காலகட்டத்தில் ஆன்மீக வளர்ச்சி அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். நிறைய ஆசிரமங்கள் அப்படி விஷயம் அமைவதற்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நிறைய பேருடைய மைண்ட் அப்படிங்கிறது இந்த ஸ்பிரிச்சுவல் பாத் அப்படிங்கிறத நோக்கி ட்ராவல் பண்ணும் அப்படிங்கிற சொல்ல முடியும். புரியுதுங்களா? அதாவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் பாத் அப்படிங்கிற விஷயத்தில் ட்ராவல் பண்ண போகிறாரு அப்படின்னா என்ன அர்த்தம்? குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருக்க போகிறாரு அப்படிங்கிறது அர்த்தம். குடும்பத்துக்குள்ளேயே இருந்திருந்தாலும் கூட அந்த குடும்பத்திலே இருந்து அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்தில் வந்து ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு அந்த ஜாதகர்களுக்கு வந்துடும் அப்படிங்கிற சொல்லலாம். இது வந்து ஒருத்தருக்கு மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையில் எல்லாருக்குமே அதே மாதிரி ஒரு எண்ணம் அப்படின்னு வருவதற்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது அவங்க செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களுக்கு கொஞ்சம் பயந்து தான் செயல்படுவாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அந்த மோட்சஸ்தானம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மோட்சம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எது மேலேயும் ஒரு பெரிய ஒரு பற்று அப்படி விஷயத்தை கொடுக்காது. அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த சனி அப்படின்னு பயிற்சி ஆனதற்கு பிறகு பொதுவாக எல்லாருக்குமே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது ஹாஸ்பிட்டல் அண்ட் பிரிசன்னு சொல்லுவோம். அதாவது மருத்துவமனை மற்றும் சிறை சாலைன்னு சொல்லலாம். அப்போ சிறை சாலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனமாற்றம் அப்படின்னு ஏற்படுவதற்கு நிறைய சாத்தியக்கூறு அப்படிங்கிற விஷயம் இந்த சனி அப்படி மாறினதற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் மருத்துவத்துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சில சாதனைகள் அப்படின்னு நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. உயிர் காக்கும் மருந்துகள் இந்த காலகட்டத்தில் புதுசாக வந்து கண்டுபிடிக்கப்படும்னு சொல்லலாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து தொழில்நுட்பம் அப்படின்னு வளர்வதற்குண்டான சான்சஸ் அப்படின்னு நிறைய இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா மருத்துவத்துறையில். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு புதுசாக ஒன்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த கால் அப்படிங்கிறது வந்து சரியாவதற்கு, அதாவது கால் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து சரியாகுவதற்குண்டான ஒரு மருந்து அப்படிங்கிற விஷயம் அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிப்பாங்க. அது வந்து ரொம்ப பெருசாக வந்து பேசப்படும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் இந்த கால் அப்படிங்கிறது வந்து ஒரு கால் இல்லாமல் வேறு ஒரு கால் அப்படின்னு ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு கால் அப்படிங்கிற விஷயம் வைக்க வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அது வந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக மாறுவதற்கு நிறைய சான்சஸ் அப்படி இருக்குது அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் மறைவான விஷயங்கள் அப்படின்னு பன்னெண்டாம் இடத்துல சொல்லுவோம், அதாவது ஹிடன் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் ரகசியம்னு வைத்திருந்த எந்த ஒரு விஷயமும் பெரிய ரகசியமாக இல்லாமல் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் அப்படி உங்களுடைய ஜாதகத்துக்கு வரும். அது வந்து உங்களுடைய மனம் மனம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஒரு பரந்த விரிந்த ஒரு மனமாக மாறுவதற்குண்டான அந்த சாத்தியக்கூறு அப்படிங்கிறது சனி அப்படின்னு மீனத்துக்கு வந்ததற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறத சொல்ல முடியும். பன்னெண்டாம் பாவம் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா தியாகம்னு சொல்லுவோம், சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லுவோம், அதே போல் சேரிட்டின்னு சொல்லுவோம். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பொதுவாக எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருசாக வந்து இந்த செல்ஃபிஷாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொன்னால் இல்லாமல் தியாக மனப்பான்மையோடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிற விஷயம் பொதுவாக வந்து எல்லாருக்குமே வந்து இருக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைஸ் பண்ணிப்பீங்க, நிறைய சேரிட்டி அப்படிங்கிறது செய்யக்கூடிய ஒரு கால சூழ்நிலைலாம் வரும். அதே போல் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு ஒரு அமைதி அப்படிங்கிற விஷயத்தோட இந்த நாடு அப்படி விஷயம் கொண்டு செல்லும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் நாள்பட்ட உறவுகள்னு சொல்லக்கூடிய வந்து பன்னெண்டாம் பாவம் தான், அந்த லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து சாதகமாக மாறுவதற்குண்டான சாத்தியக்கூறு அப்படி விஷயம் சற்று அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதே போல் இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு முடிவு அப்படி விஷயம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலும் பொதுவாக சொல்கிறேன், எல்லாருக்குமே சொல்கிறேன், நீங்கள் வந்து எந்த ஒரு முடிவு அப்படி விஷயம் நீங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் முடிவில் தான் கவனமாக இருக்குமே தவிர உங்கள் வார்த்தையில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சொல்லவே கூடாது. நீங்கள் சொன்னீங்கன்னா அது நடக்காது. அப்போ முடிஞ்ச அளவுக்கு எதையுமே சொல்லாமல் அதை நீங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
அதே போல் கணவன் மனைவிக்கிடையே வந்து சில கருத்து வேறுபாடுகள் அப்படி விஷயம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி விஷயம் இருக்குது. அதாவது ஒரு கோல்டு வார் அப்படி விஷயம் இருக்கும் அப்படிங்க சொல்ல முடியும். இது வந்து எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே அது ஒரு கசப்பு அப்படி விஷயம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படி விஷயம் இருக்குது. பன்னெண்டாம் பாவம் அப்படிங்கிறது அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ உங்கள் ஜாதகத்தினுடைய அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்து சில விஷயங்கள் மாறும். நான் முக்கியமாக உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வேற, இங்கே சொல்கிறது வந்து பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய தசை, நடக்கக்கூடிய புத்தி, இந்த சனி அப்படின்னு கோச்சாரத்தில் வந்து ட்ராவல் அப்படிங்கிற விஷயம் பண்ணும்பொழுது அது உங்களோட தனிப்பட்ட ஒரு ஜாதகத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாறுதல்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம தனித்தனியாக நம்ம வந்து மேஷம் முதல் மீனம் வரை தனித்தனியாக நம்ம வீடியோ அப்படின்னு பண்ணுவோம். இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொன்னது எல்லாமே பொதுவான விஷயங்கள் தான். சனி அப்படின்னு மீனத்துக்கு வந்ததற்கு பிறகு பொதுவாக சனி அப்படின்னு இந்த உலகத்துக்கு என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் எல்லாரும் ரொம்ப நல்ல நிம்மதியான தூக்கம் அப்படி விஷயம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது அந்த தூக்கம் அப்படிங்கிறது குறையும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த தூக்க குறைவு அப்படிங்கிற ப்ராப்ளம்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தூக்க குறைவு அப்படி விஷயம் இருக்கவங்கள எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் அதுக்குண்டான சொல்யூஷன் அப்படி விஷயம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற சொல்ல முடியும். அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு சேஞ்சஸ் ஆகவே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா தூக்கம் இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அந்த கஷ்டம் அப்படிங்கிறது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு கால சூழ்நிலையாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படின்னு உங்களுக்கு வரும். நீங்கள் ஒரு வேலை அப்படின்னு நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு செகண்டரியாக ஒரு இன்கம் அப்படின்னு வரணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா ஒரு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறது வந்தால் நல்லாயிருக்கும். அப்போ ஒரு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் இன்கம் அப்படிங்கிறத நம்ம ஜென்ரேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அப்படி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி அப்படிங்கிறது மீனத்திற்கு மாறினதற்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஜாதகத்திற்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வரக்கூடிய வீடியோஸில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் பின்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் எனக்கு கால் பண்ணலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். என்னோட இமெயில் ஐடியும் கொடுத்துருக்கேன், தாராளமாக நீங்கள் எனக்கு இமெயிலும் பண்ணலாம். என்னோட WhatsApp number double nine six two four one double zero five eight. நன்றி, வணக்கம்.